ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடு வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கு உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாம் சாராள் இடத்துல சொல்லுகிறார். தேசத்திலே பஞ்சம். இப்பொழுது ஆபிரகாம் சாராளை அழைத்து கொண்டு எகிப்துக்கு போகிறான். எகிப்துக்கு போகும்போது ஆபிரகாமுக்குள்ளே ஒரு பயம் என்ன அப்படின்னா, சாராள் மிகுந்த அழகுள்ளவள். எனவே எகிப்தியர்கள் இவளை பார்க்கிற போது இந்த பெண் அழகாக இருக்கிறாள், இவனுக்கு மனைவியாக இருக்கிறாள், எனவே இவனை கொன்று போட்டு அவளை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைப்பார்கள். எனவே நான் சாகாதபடிக்கு நீ என்ன செய்ய வேண்டும், உன்னை என்னுடைய சகோதரி என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறான். இதில் மறைந்திருக்கிற ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், உன்னை அவர்கள் எடுத்துக்கொண்டு போனாலும் பரவாயில்லை, என்னை என்ன செய்யக்கூடாது, சேதப்படுத்தி விடக்கூடாது. நான் சாகாதபடிக்கு நான் செத்து போகக்கூடாது. அதே நேரத்தில் உன்னை எகிப்தியர்கள் எடுத்துக்கொண்டு போனால் பரவாயில்லை. இன்னைக்கு உலகம், இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் மற்றவர்களுடைய அழிவிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளுகிறவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். மற்றவர்கள் அழிந்து போனாலும் பரவாயில்லை, அதுதான் அங்கே சொல்லப்படுகிற ஒரு காரியம். மற்றவர்கள் அழிந்து போனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன போனாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனால் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லுகிற ஒரு கூட்டம் இன்னைக்கு பெருகிட்டே இருக்கு. இந்த இடத்துல சாராள் பேசவே இல்லை. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களை கீழே தள்ளி இன்னொருவர் சவாரி செய்து கொண்டு இருக்கலாம். அவர் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய அந்தஸ்தை, தன்னுடைய அதிகாரத்தை அவர்கள் பெருக்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அழித்து கொண்டிருக்கலாம். உங்களால் எதுவுமே சொல்ல முடியாமல் நீங்கள் என்ன செய்திருக்கலாம், மௌனமாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். இங்கே சாராள் அப்படிதான் இருக்கா. சாரா பேசவே இல்லை, மௌனமாக இருக்கிறா. ஆனால் ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த அதிகாரத்திலே நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பதினேழாம் வசனம் சொல்கிறது, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதையினால் வாதித்தார். இங்கே ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். பனிரெண்டாம் அதிகாரத்தில் தொடக்கத்திலே ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார். ஆபிரகாமை அவர் அழைக்கிறார். உன் இனத்தார் ஜனத்தார் எல்லாரையும் விட்டுவிட்டு நீ எனக்கென்று நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போக வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாமும் அந்த அழைப்பை ஏற்று அந்த அழைப்புக்கு கீழ்ப்படிந்து வருகிறார். ஆனால் இங்கே நான் அழைத்த ஆபிரகாமின் நிமித்தம் பார்வோனையும் அவனுடைய வீட்டாரையும் வாதைகளால் வாதித்தார் என்று சொல்லி அங்கே இல்லை. தேவன் ஆபிரகாமை அழைத்தது நிமித்தமாய் அவனுக்கு நன்மை செய்யும்படியாக, உதவி செய்யும்படியாக அங்கே சொல்லவில்லை. மாறாக அங்கே சொல்ல, சாராளின் நிமித்தம் யாருடைய குரல் நெரிக்கப்பட்டதோ அவள் நிமித்தம் பார்வோனுடைய வீட்டிலே வாதை உண்டாயிற்று என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, உங்களுடைய குரல் நெரிக்கப்படலாம், நீங்கள் மற்றவர்களால் கீழே தள்ளப்படலாம், உங்களை கொண்டு மற்றவர்கள் உங்கள் வாழ்வை அழித்து உங்களுடைய மகிழ்ச்சியை கெடுத்து மற்றவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக தேவன் செயல்படுவார் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த பகுதி அதான் சொல்லப்படுகிறது. யாரெல்லாம் குரலற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இங்கே குரலற்ற, குரல் நெரிக்கப்பட்ட சாராளுக்காக தேவன் குரல் கொடுக்கிறார். அங்கே பார்வோன் அவளை அங்கே வீட்டுக்கு அனுப்பி வைப்பதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆபிரகாமை அழைத்து அவனை எச்சரித்து சாராளை அவனோடு கூட அனுப்பி வைக்கிறான். எனவே அருமையானவர்களே, மற்றவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்களே, மற்றவர்கள் என்னை நசுக்கி விட்டார்களே, என் வாழ்க்கையை அவர்கள் பாழாக்கி விட்டார்களே என்று சொல்லி நீங்கள் ஒரு பொழுதும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக அவர் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.